குளிச்சுட்டு வந்த ஆதி இப்ப தெர்மாக்கோல் வச்சு குளிச்சுட்டு இருக்கானுங்க அழகா. மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டோட ஒரு one of the best tourist place. அது என்ன? இதுதான் சொல்லு, என்னது அது?
பூம்புகார்.
பூம்புகார். அங்கதான் நம்ம வந்திருக்கோம். சூப்பரா இருக்கு பாரு. ஆனா இப்ப வெயில் கம்மி ஆயிடுச்சு பாரு வெங்கி.
வெயில் கம்மியாயிடுச்சு.
எல்லாரும் இப்பதான் வராங்க. டைமே இதுதான். அங்க சிலப்பதிகாரம் கலைக்கூடம், இடிஞ்ச சிலப்பதிகாரம் கலைக்கூடம் இருக்கு.
அவங்க
This is light house. Light house Silappatikaram கலைக்கூடம் இடிஞ்சது. அங்க வந்து கண்ணகி மண்டபம், அது இதுல தெரியல. ஆஹ் தெரியுது, அங்க தெரியுது கோபுரம் தான் கண்ணகி மண்டபம்.
லைவ்னா எப்படி இருக்கும்? யாரும் போ.